வாழ்க்கையில் சீக்கிரமே புரிந்து கொள்ள வேண்டிய 7 விஷயங்கள், 7 பாடங்கள் என்று கூட சொல்லலாம். 1, நமக்கு ஒன்றுனா நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ நம்ம யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. 2, நம்ம என்ன பண்ணுறோமோ கண்டிப்பாக அது நமக்கே திரும்பி வரும். அதனால் நல்லதே பண்ண வேண்டும். 3, கண்மூடித்தனமாக அன்பு கண்டிப்பாக அழ வைக்கும். அதை நன்றாகவே புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. 4, அதிக பேச்சு கண்டிப்பாக நம்மளை அடி வாங்க வைக்கும். ஸோ யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேச்சுவார்த்தையை வச்சுருக்கக்கூடாது. பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டாலும் அளவாக பேச வேண்டும். 6, யோசித்து பார்த்தா வாழ்க்கையில் ஒரு ஷார்ட் ஜேர்னி தான். எல்லாமே கண்டிப்பாக கடந்தே தீரும். எதை நினச்சி எல்லாமே இப்படி ஆகி போயிட்டே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு மூலையில் உட்காந்து அழக்கூடாது. அது கடந்து கொண்டு போய்கிட்டே இருக்கணும். நல்லதே நடக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் பிடிக்கலனாலும் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும். அதையும் நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அழுந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நேரத்தையும் கடவுளையும் நம்புனா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்போம். எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாமல் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று தவறான முடிவை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மூளையிலே அடங்கி கொண்டு உனது வாழ்க்கையை வீணாக்கவும் கூடாது. தைரியமாக எழுந்து உனது அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி பயணம் செல்ல வேண்டும். நன்றி.